அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute TNPSC channel. So இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜியு போப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் பண்பாடும் சொல்லிட்டு தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அந்த பகுதியில் இதில் ஜியு போப்பும் வீரமாமுனிவர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ அதில் நம்ம இப்போ இன்றைக்கி வந்து ஜியு போப்பை பற்றி பார்க்கலாம், நாளைக்கு வந்து வீரமாமுனிவரை பற்றி பார்க்கலாம். ஸோ ஜியு போப் வாழ்க்கை குறிப்பு பார்த்தீங்கன்னா பெயர் வந்து ஜியார்ஜ் யூக்ளோ போப். ஸோ அதுதான் ஜியு போப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீவு. ஸோ எல்லாமே முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இது கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இவங்க ஜியு போப்பு வீரமாமுனிவர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர்கள். பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிபி 1820ஆம் ஆண்டு பிறந்திருப்பார். ஸோ ஏப்ரல் 24ஆம் தேதி. சரி, ஏப்ரல் 24 கிபி 1820ஆம் ஆண்டு தான் பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஜான் போப், கேத்தரின் போப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா தமிழ் பாடநூல் முன்னோடி, வேத சாஸ்திரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எல்லா பாயிண்ட்டும் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். படைப்புகள், இவரோட படைப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ் செய்யுட் கலம்பகம், Extracts from Purananuru to Purapporul Venbamalai, Elementary Tamil Grammar, Lives of Tamil Saints சொல்லிட்டு 4 படைப்புகள் தான் இவரோட படைப்புகள். இதழ் பார்த்தீங்கன்னா Royal Asiatic Quarterly, Indian Magazine, Siddhanta Deepika. So இது 3 தான் இவருடைய இதழ்கள். யார்? ஜியு போப்போட இதழ்கள். ஸோ மொழிபெயர்ப்பு நூல்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ திருக்குறள் வந்து இவர் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்ச்சிருப்பார். அதே மாதிரி நாலடியார், திருவாசகம், சிவஞான போதம், புறநானூறு சில பாடல்கள், புறப்பொருள் வெண்பாமாலை சில பாடல்கள். ஸோ எல்லாமே இவர் வந்து மொழிபெயர்ச்சிருக்காரு. சரியா? இவரோட பற்றிய குறிப்பு, முக்கியமான குறிப்பு பார்த்தீங்கன்னா இவருக்கு தமிழ் கற்பித்தவர் ராமானுஜ கவிராயர். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இவரின் 19ஆம் வயதில் தமிழகம் வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரின் திருவாசக மொழிபெயர்ப்பு மிகச் சிறப்பானது. திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி என புகழ்ந்தவர். எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர் என்ற இலக்கண நூலை எழுதியுள்ளார். இது திருவிகா படித்த முதல் இலக்கண நூல். அப்போ திருவிகா படித்த முதல் இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர். ஸோ இதை எழுதினவர் யார் பார்த்தீங்கன்னா ஜியு போப்பு தான். சரியா? தம் கல்லறையில் தமிழ் மாணவன் என்று பொறிக்க வேண்டும் என்றவர் ஜியு போப். இவர் ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு அன்றும் புறநானூற்று பாடல் ஒன்றை மொழிபெயர்க்கும் வழக்கம் கொண்டிருந்தார். சரியா? ஸோ ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு, ஸோ ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு என்ன பண்ணுறோம், புறநானூற்று பாடல் ஒன்றை மொழிபெயர்க்கும் வழக்கம் கொண்டிருந்தவர் ஜியு போப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா ஜூலியன் வில்சன் அப்படின்னு சொல்லிட்டு இருவினை கடந்த செல்வன் இசைத்த வாசகத்தை எல்லாம் ஒரு வரு விளையாட்டார் போலும் மறுமொழி எதனில் வைத்தீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரியா? இதுதான் இவரோட சிறப்பு. ஸோ அப்போ ஜியு போப்பை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக ஜியு போப்பை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் எழுதிடலாம். என்ன கொஸ்டின் கேட்டாலும் எழுதிடலாம். ஸோ அதனால் நாளைக்கு வந்து நம்ம வீரமாமுனிவரை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.